நண்பர்களே வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து ஆன்மீகம் சம்மந்தமான தகவல்களும் அதுக்கப்புறம் வந்து ராசி பலன்களும் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நம்மளோட அக்டோபர் மாதத்துக்கான ராசி பலன்கள் வந்து நான் வந்து இந்த பதிவில் வந்து முழுமையாக வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களால் முழுமையாக வந்து உங்களோட ராசி பலன்களை வந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும். நாம் போடுற பதிவு வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வீடியோ வந்து முழுமையாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராசிகளே முதலாக இருக்கக்கூடிய மேச ராசி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அதிக ஆற்றலும் புத்துணர்ச்சியோடும் காணப்படுவீங்க. புதிய யோசனைகள் அதுக்கப்புறம் வந்து ப்ராஜெக்டுகளை வந்து திட்டமிடுறதுக்கான திறனை வந்து பெறுவீங்க. உங்களுடைய கனவுகள் வந்து நினைவாக போகிற காலம் வந்துருச்சு. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வந்து வழக்கமான உடற்பயிற்சி அப்புறம் வந்து சரிவிகிதமாக வந்து உணவில் வந்து கவனம் வந்து செலுத்துங்க. யோகா அப்படி இல்லைன்னா தியானம் செய்கிறதன் மூலமாக வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து வெளிவரலாம். இந்த மாதம் வந்து உங்களுக்கு வெற்றி அதுக்கப்புறம் வந்து முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை வந்து கொடுக்கக்கூடிய மாதமாக வந்து அமைய போகுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து தேடி வரப்போகுதுங்க. பொருளாதார விஷயங்களில் வந்து நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கான பலன்களை வந்து பெற போகிறீங்க. உங்களுடைய பொருளாதார நிலை வந்து மேம்பட போகுது. முக்கியமாக வந்து சில பொருட்களை வாங்குறதுக்கான முடிவுகளை வந்து எடுப்பீங்க. புதிய திட்டங்களை வந்து அமல்படுத்துவீங்க. உங்களுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்துறதுக்கு வந்து தயங்க வேண்டாம். மனதுக்கு நெருக்கமானவங்க கிட்ட வந்து நேரத்தை வந்து செலவழிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் உங்க போது. ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வழக்கமான உடற்பயிற்சி அதுக்கப்புறம் வந்து உணவுல வந்து ரொம்பவுமே வந்து கவனம் செலுத்துறது ரொம்பவுமே வந்து நல்லது. அதுக்கப்புறமா வந்து பார்க்குறீங்கன்னா மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் வந்து புதிய வாய்ப்புகளும் சவால்களும் வந்து தேடி வரும். மனதுக்கு பிடித்தமானவர்களோட நேரத்தை செலவு செஞ்சு மகிழ்ச்சியாக வந்து அடைய போகிறீங்க. கெரியரில் வந்து உங்களுக்கு வந்து அந்த முயற்சிகளுக்கு ஏற்ற பலன்களை வந்து பெறுவீங்க. உங்களுடைய வேலைக்கு வந்து பாராட்டுகள் கிடைக்க போது. எதிர்பார்த்த செலவுகள் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து யோகா அதுக்கப்புறம் தியானம் வந்து கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. கடகராசிக்காரர்கள் அடுத்து வந்து கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களோட சுய மதிப்பீடு அதுக்கப்புறம் வந்து சுய வளர்ச்சிக்கான மாதமாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உணர்வுகளையும் யோசனைகளையும் புரிந்து கொண்டு முயற்சி செய்யுங்க. குடும்பத்தினரோடு வந்து நேரத்தை வந்து செலவு செய்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து சந்தோஷத்தையும் மன நிம்மதியை வந்து கொடுக்கும். மனதுக்கு நெருக்கமானவங்க கூட வந்து உடனான உறவை வந்து வலுப்படுத்துறது அவங்களோட வெளிப்படுத்துறதுக்கான நேரம் வந்து வரும். மன ஆரோக்கியத்தை வந்து கவனம் செலுத்துங்க. உடற்பயிற்சி செய்கிறது ரொம்பவுமே வந்து நல்லது. சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து பல புதிய வாய்ப்புகள் வந்து தேடி வரப்போகுது. தொழில் சார்ந்த வாழ்க்கையில் வந்து பல்வேறு நேர்மறையான மாற்றங்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களோட வந்து வேலைகள் செய்கிறீங்க இல்லையா, அந்த வேலைகளுக்கு பாராட்டுகள் கிடைக்க போகுது. உங்களுக்கு தன்னம்பிக்கையும் வந்து அதிகரிக்கும். புதிய ப்ராஜெக்டில் வேலை செய்ய போகிறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கை வந்து சுமூகமாக வந்து இருக்கும். மனதுக்கு நெருக்கமானவர்களுடனான உறவு வந்து வலுவாக போகுது. வழக்கமான உடற்பயிற்சி அதுக்கப்புறம் வந்து தியானம் வந்து செய்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய இலக்குகளில் வந்து கவனம் செலுத்தி எந்த ஒரு வாய்ப்பையும் வந்து தவற விடாதீங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்க்க போகிறீங்கன்னா ஆறாவதாக பார்க்க போகிறீங்க கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் வந்து பல முக்கியமான வாய்ப்புகள் வந்து தேடி வரும். உங்களுடைய வேலையில் வந்து புதிய ஆற்றலும் புத்துணர்ச்சியோடும் செயல்படுவீங்க. இந்த மாதம் உங்களுடைய இலக்கை நோக்கி முன்னேற்றி போயிட்டே இருப்பீங்க. உங்கள் உழைப்புக்கான பலன்களை வந்து பெறப்போகிற காலம் வந்துருச்சு. தொழில் வாழ்க்கையில் வந்து நேர்மறையான மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலை வந்து மேம்பட போது செலவுகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துறது ரொம்பவுமே வந்து அவசியம். குடும்பத்தோட வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க. அதுவுமே வந்து ரொம்ப அவசியம். ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதம். அடுத்து ஏழாவதாக இருக்கக்கூடிய துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து புதிய ஆற்றலையும் புத்துணர்ச்சியையும் வந்து கொண்டு வரும். குடும்பம் அப்புறம் வந்து நண்பர்களோட வந்து நேரம் செலவு செய்கிறது ரொம்ப வந்து மன நிம்மதியை வந்து கொடுக்கும். கடுமையான உழைப்புக்கு ஏற்ற பலன்களை வந்து பெற போகிறீங்க. புதிய ப்ராஜெக்ட்கள் அப்புறம் வந்து வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரப்போகுது. அதனை பயன்படுத்தி கொள்ள வந்து தயங்குறதுக்கு வேண்டாம். இந்த மாதம் வந்து உங்களுக்கு மனம் வந்து நிம்மதி மற்றும் தியானம் வந்து தேவை. யோகா அப்படி இல்லைன்னா தியானம் மூலமாக வந்து மனத்தெளிவு வந்து பெறலாம். அப்புறம் வந்து பொருளாதார நிலை வந்து உங்களுக்கு மேம்பட போகுதுங்க. அடுத்து வந்து எட்டாவதாக இருக்கக்கூடிய விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து பல புதிய வாய்ப்புகளும் அனுபவங்களும் வந்து வண்ணமாக வந்து இருக்க போகுது. உங்களுடைய உள்ளுணர்வை வந்து நீங்கள் நம்புங்க. மன வலிமை வந்து அதிகமாகும். அதிக மனத்தெளிவு, அதுக்கப்புறம் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட முடிவு வந்து எடுப்பீங்க. உங்களோட யோசனைகளை வந்து வெளிப்படையாக வந்து பகிர்ந்து கொள்றதுக்கு தயங்க வேண்டாம். குடும்பத்தோட மனதுக்கு பிடித்தவர்களோட வந்து நேரம் செலவு செஞ்சு மகிழ்ச்சியையும் வந்து நிம்மதியையும் உங்களுக்கு கொடுக்கும். உடல் மற்றும் மனநலனில் வந்து கவனம் செலுத்துறது ரொம்பவுமே வந்து அவசியம். தனுசு ராசியை வந்து பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது ராசி. உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து அமோகமாக இருக்குங்க. பல புதிய வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரப்போது. உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகரிக்கிற காலம் இது. குடும்பம் மற்றும் வந்து நண்பர்களோட முழு ஆதரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கனவுகள் நினைவாகும் காலம் வந்துருச்சு. உங்களுக்கு கடுமையான உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க போது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உணவு அப்புறம் வந்து சரியான உடற்பயிற்சியில் வந்து கவனம் செலுத்துறது ரொம்பவுமே நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து புதிய வாய்ப்புகள் வந்து தேடி வரும். உங்களுக்கு கடுமையான உழைப்புக்கு வந்து விடாமுயற்சிக்கான பலன்களை வந்து பெற போகிறீங்க. புதிய ப்ராஜெக்டில் வந்து கையெழுத்திடுவீங்க. உங்களுடைய திறன்களை வந்து வெளிப்படுத்துறதுக்கான சரியான நேரம் இது. குடும்பம் மற்றும் நண்பர்களோட வந்து நேரத்தை வந்து செலவு செஞ்சு வாய்ப்புகளை வந்து கிடைக்கும் உங்களுக்கு. லேசான உடற்பயிற்சி, அதுக்கப்புறம் வந்து சரிவிகிதமான உணவுல வந்து கவனம் செலுத்துறதன் மூலமாக வந்து உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய முதலீடுகளை வந்து வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. பெரிய அளவிலான முதலீடுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. அடுத்து வந்து 11வது ராசியான கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து சிறப்பான வாரமாக இருக்கும். உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி வந்து ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்கும். உங்களோட யோசனைகளை வந்து தெளிவாக வந்து பிறரிடம் வந்து வெளிப்படுத்துவீங்க. உங்களோட உழைப்பு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொறுப்புணர்வுக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும். நண்பர்கள் அப்புறம் குடும்பத்தினரோடு நேரம் செலவழிப்பதற்காக ஆசைப்படுவீங்க.
அதுக்கப்புறம் வந்து சரிவிகிதமான உணவு, அதுக்கப்புறம் வந்து அன்றாட உடற்பயிற்சியில் வந்து கவனம் செலுத்தணும். தியானம் செய்கிறதன் மூலமாக வந்து மனநலனை வந்து கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக வந்து நம்ம பார்க்க போகிற ராசி வந்து பார்த்திங்க அப்படின்னா மீன ராசி. மீன ராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து ரொம்பவுமே வந்து அமோகமான மாதமாக தான் இருக்க போகுது. புதிய வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரப்போகுது. இதனால் வந்து புதிய அனுபவங்களை வந்து பெறுவீங்க. உங்களோட யோசனைகளை வந்து பிறரிடம் வந்து பகிர்ந்து கொள்றதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. பணியிடத்தில் வந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மனதுக்கு நெருக்கமானவர்களோடு நேரம் செலவு செய்ய வந்து முயற்சி செய்யுங்க. உங்களோட உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்துங்க. ரொம்பவுமே வந்து நல்ல மாதமாக வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமையப்போகுது. புதிய வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரப்போகுது. இது வந்து அக்டோபர் மாதத்திற்கான 1 முதல் 12 ராசிகளுக்கான பலன்கள் வந்து நம்மளோட சேனலில் வந்து முழுமையாக கூறியிருக்கோம். இந்த தகவல்களை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. ரொம்ப நன்றி.